அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
சென்னையில் மேலும் பத்து இடங்களில் திறன்மிகு தானியங்கி குடிநீர் இயந்திரங்களை நிறுவ சென்னை குடிநீர் வாரியம் திட்டமிட்டுள்ளது. சென்னையில் பொது இடங்களில் மக்களுக்கு தூய்மையான குடிநீர் கிடைப்பதை உறுதிப்படுத்தும் நோக்கில் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தின் சார்பில் கடந்த ஜூன் மாதம் திறன்மிகு தானியங்கி குடிநீர் இயந்திரங்கள் நிறுவப்பட்டன. சென்னையில் ஐம்பது இடங்களில் திறன்மிகு தானியங்கி குடிநீர் இயந்திரங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் நாள்தோறும் சராசரியாக நாற்பதாயிரம் லிட்டர் குடிநீரை பொதுமக்கள் பயன்படுத்துகின்றனர். இந்நிலையில் மேலும் பத்து திறன்மிகு தானியங்கி குடிநீர் இயந்திரங்களை நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை பாரிமுனை, பாடி சந்திப்பு, G K M colony, Kolathur, Tolkappiyar பூங்கா, அரசு ஸ்டான்லி மருத்துவமனை உள்ளிட்ட இடங்களில் நிறுவப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திறன்மிகு தானியங்கி குடிநீர் இயந்திரங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைத்துள்ளதால் மெரினா, பெசன்ட் நகர், திருவான்மியூர் கடற்கரைகளில் கூடுதலாக தானியங்கி குடிநீர் இயந்திரங்களை நிறுவ திட்டமிட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். சென்னையில் மேலும் பத்து இடங்களில் திறன்மிகு தானியங்கி குடிநீர் இயந்திரங்களை நிறுவ சென்னை குடிநீர் வாரியம் திட்டமிட்டுள்ளது. சென்னையில் பொது இடங்களில் மக்களுக்கு தூய்மையான குடிநீர் கிடைப்பதை உறுதிப்படுத்தும் நோக்கில் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தின் சார்பில் கடந்த ஜூன் மாதம் திறன்மிகு தானியங்கி குடிநீர் இயந்திரங்கள் நிறுவப்பட்டன. சென்னையில் ஐம்பது இடங்களில் திறன்மிகு தானியங்கி குடிநீர் இயந்திரங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் நாள்தோறும் சராசரியாக நாற்பதாயிரம் லிட்டர் குடிநீரை பொதுமக்கள் பயன்படுத்துகின்றனர். இந்நிலையில் மேலும் பத்து திறன்மிகு தானியங்கி குடிநீர் இயந்திரங்களை நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை பாரிமுனை, பாடி சந்திப்பு, G K M colony, Kolathur, Tolkappiyar பூங்கா, அரசு ஸ்டான்லி மருத்துவமனை உள்ளிட்ட இடங்களில் நிறுவப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திறன்மிகு தானியங்கி குடிநீர் இயந்திரங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைத்துள்ளதால் மெரினா, பெசன்ட் நகர், திருவான்மியூர் கடற்கரைகளில் கூடுதலாக தானியங்கி குடிநீர் இயந்திரங்களை நிறுவ திட்டமிட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.